காலை வணக்கம். கொல்லிமலையில் இருந்து சங்கர் பேசுகின்றேன். இப்ப உலகத்திலேயே தமிழர்களுக்கு நிகராக வேறு எந்த நாட்டவரும் முன் நிற்கவே இயலாது. தமிழனுக்கு நிகர் தமிழன் மட்டும்தான். குறிப்பாக மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, காலங்களை கணிக்கும் ஜோதிடத்துறையாக இருந்தாலும் சரி, வளர்ச்சியை முன்னெடுத்து வைக்கும் அறிவியல் துறையாக இருந்தாலும் சரி, நடன நாட்டிய துறையாக இருந்தாலும் சரி, சங்கீத துறையாக இருந்தாலும் சரி, இன்னும் என்ன துறைகள் இருந்தாலும் தமிழன்களுக்கு தமிழனுக்கு நிகர் தமிழன் மட்டுமே. நம் முன்னோர்கள் இவ்வளவு வீரதிர பராக்கிரம் நிறைந்தவராக நிறைந்தவர்களாக வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். குறிப்பாக இலங்கையிலேயே இலங்கை வேந்தன் ராவணன், ராவணருடைய அவையில வைத்திய சிரோன்மணி என்று ஒரு வைத்தியர் இருந்தார். வைத்திய சிரோன்மணி என்பது வைத்தியர்களெல்லாம் வைத்தியர்கள் வைத்தியருக்கெல்லாம் தலைமையானவர் வைத்திய சிரோன்மணி. ஒரு வைத்தியர் என்பவர் அந்தந்த மூலிகையை வைத்து அந்தந்த நோயை சரி செய்பவர் வைத்திய சிரோன்மணி. அதாவது இப்ப ஆஸ்துமா நோய் அப்படின்னா ஆடாதோடை கொடுப்பார். சர்க்கரை அப்படின்னா நவாப்பட்டையில மருந்து பண்ணி கொடுப்பார். ஆஸ்துமா நோய் என்றால் ஆடாதோடை கொடுக்காரு. இப்ப அதே மாதிரி மூலம் என்றால் கடுக்காய் கொடுப்பார். இந்த மாதிரி அந்தந்த நோயை அந்தந்த மூலிகை கொடுப்பவர் வைத்தியர். ஆனா வைத்திய சிரோன்மணி என்பவர் நீங்கள் கொடுக்கும் மூலிகையை வைத்து நீங்கள் சொல்லும் நோயை தீர்ப்பவர் தான் வைத்திய சிரோன்மணி. ஆகவே அவர் வைத்தியருக்கெல்லாம் தலைவராக போற்றப்பட்டது. அப்பேற்பட்ட திறமைகளை உடையவர் தான் வைத்திய சிரோன்மணி. அந்த வைத்திய சிரோன்மணி இலங்கை வேந்தன் ராவணனுடைய அவையில் மிகப்பெரிய ஒரு வரலாற்றை படைத்து கொண்டு வந்தார். அவரை வைத்து தான் லட்சுமணனை காப்பாத்தினாருங்கிறது நீங்க எல்லாம் அறிஞ்ச விஷயம். ஆனா அவருடைய திறமைகள் வந்து பாத்தீங்கன்னா, நீங்கள் கொடுக்கும் மூலிகையை வைத்து நீங்கள் சொல்லும் நோயை தீர்ப்பது.
அதாவது இப்ப கருவேப்பிலை தான் நம்மகிட்ட இருக்கு. கருவேப்பிலையை வச்சு இந்த நோயை சரி பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த நோயை சரி செஞ்சிருவாரு. ஒரு வாழை இலை தான் என்கிட்ட இருக்குது, இந்த வாழை இலையை வச்சு அந்த நோயை சரி பண்ணுன்னு சொன்னீங்கன்னா அந்த நோயை சரி செஞ்சிருவாரு. இப்படி நாம் கொடுக்கும் மூலிகையை வைத்து நாம் சொல்லும் நோயை தீர்ப்பவர் தான் வைத்திய சிரோன்மணி. இந்த மாதிரி உயர்தரமான மருத்துவங்கள் எல்லாம் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத மருத்துவம் எல்லாம் தமிழர்களாகிய நம் முன்னோர்கள் வந்து மருத்துவத்தை செய்து ஒரு உலகத்துக்கே ஒரு தலைமை பகுதி மருத்துவத்துறையில் வைத்தார் என்பது யாராலையும் மறுக்க முடியாத உண்மை. இந்த மாதிரி மருத்துவங்கள் எல்லாம் அன்றைய காலங்களில் இருந்து இன்றைய காலங்கள் வரை இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்றும் வாழ் இந்த மாதிரி மருத்துவ உயர்தரமான மருத்துவம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இதன் தொடர்ச்சியை நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.